அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ? இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
மக்களே, முரட்டு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. நீங்கள் பெருசு பெருசாக மீன் பிடிங்கிறீங்க, இப்படி போகிற பக்கமெல்லாம் பஞ்சாயத்தானா மீனெல்லாம் பிடிக்க முடியாது, வீடியோவே எடுக்க முடியுமான்னு தெரில. ஒரு வழியாக பஞ்சாயத்து முடிச்சு இருந்தாலும் வேலையை ஆரம்பிப்போம். இப்போ வந்து ஒரு சூப்பரான தரமான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்பாட்டு. இங்கே அவுரி கிடைக்குதான்னு பார்ப்போம்.
நீங்கள் ஃபோனு பேக் வச்சுப்பாங்க.
நம்ம டீம்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா களம் இறங்கிட்டாங்க. எல்லாம் வெறி கொண்டு பிடிச்சிருக்காங்க. சாரி, வெறித்தனமாக இருக்காங்க. இப்போ மீன் பிடிக்க போகிறாங்க. வாங்க போயிடலாம். மக்களே, நம்ம ஸ்பாட்டுக்குள்ளே இறங்கிட்டோம். இப்போயும் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இறங்கி தான் பிடிச்சே ஆகணும்.
ஏ முள்ளு
நான், ஆசிகனா, இங்கே பாரு பிரகாசனா, நாங்கள் 3 பேர் இப்போ உள்ளே இறங்கிட்டு இருக்கோம். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா கதிர் நாங்கள் உள்ளே போயிட்டார். அவர் தான் அநேகமாக மீன் பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல இறங்கினோன்னே மீன் அடிக்குமா. ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு மக்களே.
களத்தில் நானும் இறங்கிட்டேன்.
ஓடுங்க ஓடுங்க மக்களே. லொக்கேஷன் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமான லொக்கேஷனு. ஃபுல்லாக தண்ணி, தண்ணிக்குள்ளே போய் அவுரி.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க. ஊச்சட் ஆயிடுச்சு.
மக்களே, அண்ணன் அடிச்சிட்டாரு.
சொன்ன மாதிரி அடிச்சாப்புல.
மக்களே, அண்ணன் தரமான ஒரு வேலையை பார்த்துட்டாரு.
ஏ வராதா?
என்னண்ணே பொடுசை பிடிச்சிருக்கீங்க?
நான் ரிலீஸ் பண்ணுனா எனக்கு பொடுசு பிடிச்சாதானா பிடிக்காது.
அப்படிங்க ரிலீஸ் பண்ணிடும்.
கையோடு ரிலீஸ் பண்ணிடணும்.
யோ, சோத்துக்கு வழியில
பரவாயில்லையா, நீ பெருசு ரிலீஸ் பண்ணுவேன், எனக்கு பொடுசாக தான் ரிலீஸ் பண்ணுவேன்.
போடு.
போயிட்டு வாடா, பாய் பாய்.
மக்களே, இன்னைக்கு கேட்ச் அண்ட் ரிலீஸ் தானே இருக்கு.
இது இது
அண்ணா இன்னொன்று பிடிச்சிருந்தேன் வறுக்கிற மாதிரி.
மீன் இருக்கு, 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 மீன் இருக்கு.
சுமன் ஃபாலோ அவருக்கு அட்ரா. எடா எத்தனை கிலோ
ஃப்ராக் அடிச்சு ஏன் பக்கம் வந்துருச்சு.
ஃப்ராகோட தவளை வந்துக்கிட்டு இருக்கு, மீன் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவருக்கு வந்து செம்ம பெருசுடா.
நக்கலானுக்கு மக்களே மிஸ் ஆயிடுச்சு.
நான் பார்த்தேன் பெருசுங்க அது. அவ்வளோ வேகமாலாம் அக்யூரஸெல்லாம் அடிக்காது. உள்ளேயே எடுத்துட்டு போவேன். பார்த்தீங்களா இல்லையா? ஃபாலோ பார்த்தீங்களா இல்லையா? எப்படி வருதுன்னு என்னோட ஃபாலோ பார்த்தீங்களா இல்லையா?
நான் உங்களுக்கு தான் பார்த்தேன். உங்களுக்கு
அவ்வளோதான், அவ்வளோதான் வரும். வந்து வந்து அப்படியே மாட்டேன்.
இப்படிதான் நீங்க அடிக்கணும்.
Record record record. அண்ணா பார்த்து கரெக்டாக.
நான் மான்ஸ்டர்,
போன் கொடு, போன் கொடு.
நான் மான்ஸ்டர்.
வேணாம் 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 மக்களே, தாறுமாறு தடாலடி. அண்ணா சாதிச்சுட்டாரு கதிரண்ணா. போடு கதிரண்ணா. சரிண்ணா. இப்ப
பல நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மக்களே, முடியல மக்களே.
கதிரண்ணாவுக்கே பெண்டு கட்டுறாங்க.
பல நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மக்களே,
இன்னைக்கு களம் ரொம்ப டஃப்ண்ணா. போடுண்ணா.
சின்னதா போச்சு மக்களே.
ஆனா இதுவா வந்தது அவ்வளோ அலைய கிளப்பிட்டு.
இது இல்ல, இது இல்ல, இது வேற,
மக்களே முதல்ல ஒன்று செம்ம அலைய கிளப்பிட்டு வந்துச்சு. ஆனா இது இல்லையாமா
இது இல்ல,
மக்களே. தரமான கேட்சிங்க பாருங்க. கண்டிப்பா 1 கிலோ இருக்கும். நல்ல சூப்பரான அவுரி மீன். காலையில பிடிச்ச அளவுக்கு பெருசா இல்லைனாலும் இது சின்ன மீன், செம்ம ஆக்டிவா இருக்கு. நான் இது வரைக்கும் அவுரி மீன் ஒரே இடத்துல இத்தனை கேஷ் பண்ணி பிடிச்சி பார்த்ததில்ல. கிட்டத்தட்ட அந்த இடத்துல அந்த அண்ணா 50 கேஷ் பண்ணாரு. 50 கேஷ்க்கு அப்புறம் அடிச்சது. இதை விட பெருசா ஒரு உருவம் வந்துச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு. போய் அதை ட்ரை பண்ண
அது போயிருச்சு மக்களே. இந்த ரவுண்ட் அதை புடிச்சிட்டு தான் போறோம்.
ஆனால் கழட்டி போட்டு நான் போய் ட்ரை பண்ணுவோம். மக்களே இங்கே பாருங்க மீன் எப்படி கிடக்குன்னு. நல்லா முரட்டை அவுரி போய. இங்கே பாருங்க ஃப்ராகை, பிராவோட ஃப்ராக் தான் வச்சிருக்காரு அண்ணன். பாருங்க ஒரு சின்ன செட்டப் தான், ஹெவி செட்டப் கூட கிடையாது. அதை வச்சே பட்டாசு கிளப்பிட்டாரு. கதிர்னா நிரூபிச்சிட்டிங்க. கதிர் பாய் கலட்டுண்ணா கலட்டுண்ணா. ஆமாம் கச்சா இல்லையே, எதில் போடுறது? காலையிலேருந்து சுற்றி சுற்றி மீன் அடிக்காதுன்னே முடிவு பண்ணிட்டோம். அதனால் கச்சா கூட தூக்கிட்டு வரல. இப்போ கச்சா தேவைப்படுது. ஃப்ராக் காட்டுங்கண்ணா. இதான் நண்பர்களே அவர் யூஸ் பண்ண ஃப்ராகு, ப்ராவோட ஃப்ராகு. பேர் என்னண்ணா?
பாண்டா.
பாண்டாவா? எவ்வளோ நாளா பாண்டா?
பாண்டாலாம் 1.5 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. ஒரே ஒரு பாண்டா வச்சுருந்தேன், அதில் 230 மீனுக்கு மேலே அடிச்சிட்டேன். இதில் இதோட 100 மீனுக்கு பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கணக்கு வைக்கல.
உங்களுக்கு இருக்கல ரொம்ப பிடிச்ச ஃப்ராக் என்னண்ணா?
பாண்டா தான் உண்மையாலுமே பாண்டா தான், எப்போவுமே பாண்டா தான் நம்மளுக்குலாம்.
உண்மையாவா? ஓகே
வசந்தா fishing டேக்கிள்ஸில் என்னை கேட்டிங்கன்னா பாண்டா தான் வாங்குவேன். நான் மட்டும்தான் அந்த பாண்டாவே அழிப்பேன்.
ஓகே, நான் மீன் பிடிக்க போயிடலாமா?
வாங்க போகலாம்.
வாங்கண்ணா. இவன் என்ன ஓடிடாம இங்கே இருப்பானா?
அண்ணன் பார்த்துக்குவார், கேமராமேன்.
உன் சௌரிய சொல்லுவா. வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம் நாங்கள்.
அட்ரா
போயிட்டுனா
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
அடச்சா மக்களே, மொரட்டு ஸ்ட்ரைக்கு மிஸ்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
ஆகா ஊக்காகல மக்களே, ஊக்கு மிஸ் ஆயிடுச்சு மக்களே. மக்களே மீன் மிஸ் ஆயிடுச்சு. ட்ராக் ஃபுல் ட்ராக்ல இருந்திருக்கு. நம்மளால எப்பயும் போல அடிச்சா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க கொஞ்சம் அனுபவம் தேவைப்படுது. அவங்க அளவுக்கு நமக்கு பத்தலை. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ட்ரை பண்ணலாம். விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி மக்களே. வாங்க மக்களே, அடிச்சிருச்சு.
இருக்கு.
கதிரனா எடுத்துருந்தா எப்படியாவது விட்டுறாதனா. நான் ஒன்னே ஒண்ணுதான் பிடிச்சிருக்கேன்.
மீன் தெரியாது.
எருமாடு மாதிரி மக்களே, மீன் அடிச்சாச்சு ஒரு வழியா.
ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் எடுத்துட்டாரு.
மக்களே மொத்தமா இன்னைக்கு 3 மீன். ஃபர்ஸ்ட் மீன் பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா, ரெண்டாவது கதிரனா, மூணாவது தான் நானு. இருக்கலே குட்டி தான் மக்களே எனக்கு. ஆனால் பரவாயில்ல, ஃபைட்டு செம்ம போயிட்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு 3 ஸ்ட்ரைக்கு. மீன் அடிச்சதே தெரியல. மீன் ஃப்ராக கப்புனதே என்னால் கண்டுபிடிக்க முடியல.
அது பெருசு வச்சு
மீன் கப்பிட்டு நம்ம சைடே வருது, அடிச்சிருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. கரெக்ட்னா நான் வந்துட்டா பிளேயர் இருக்கா?
நான் இருக்கேன், இதுக்கு பயப்படணும்.
கரெக்ட்னா கரெக்ட்னா
இங்கே எங்களுக்கு புது வித்தக்காரர் கிடச்சிட்டாரு.
மக்களே. கேட்ட புல்லர்ல ஒரு வழியா நானும் ஒரு மீனை பிடிச்சிட்டேன்.
கேட்டர் பில்லர் தொங்க விட்டு மட்டும் அடிக்க முடியும் மக்களே.
ஆமாம், கேட்ட புல்லர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் முழுகுது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஆனால் இதை வந்து தொங்க விட்டு அடித்தேன். அந்த அண்ணா அதுக்கு ஒரு மெத்தடுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு. என்னன்னா அது பேர் தொட்டில். தொட்டில் ஆட்டுறதாமா. மீனை வந்து ஒரு கம்பில் தொங்க விட்டுட்டு, சாரி தவளையே இப்படி ஆட்டணும் அப்படின்னா வந்து கவ்விருது. மக்களே அவ்வளோதான், நம்ம மீன் பிடிக்கிற fishing முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்க, ராடு வெயிட்டு கம்மியாக இருந்ததுனால எனக்கு எந்த ஃபீலும் தெரில. நல்ல பொழுதடிக்கு வீசியாச்சு. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இது எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம். நிறைய நடந்துச்சு இன்னைக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
முடியல மக்களே, என் மனது 1000 மடங்கு புண்பட்டிருக்கு. கதிர்னா பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. நம்ம போய் அதை வறுத்து சாப்பிட்டு என் மனசை ஆற்றணும், அதான் ஒரே வழி. பிரயாசனா போகலாண்ணா. மக்களே, இங்கே மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக இங்கே மீனை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு 2 நாள் ட்ரைனிங் எடுத்தால் தான் உண்டு. நம்ம ஏரியாவில் மீன் அடிச்சுன்னா டமால் டுமார் இருக்கும். இங்கே அப்போல்லாம் கிடையாது, அப்படியே கவின்னு போயிட்டே இருக்கு. அடிச்சதுக்கப்புறம் தான் ஃபைட் பண்ணுது. மீன் அடிச்சிருக்கா இல்லையானே கண்டுபிடிக்கணும், அப்படி இருக்கு. ஓகே வாங்க, இப்போ நம்ம சமைக்கிற செக்ஷனுக்கு போயிடலாம். ஏ கையே
ஐயோ, 6 மணிக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குதே, மாலக்கண் நோய் வந்துருச்சே.
அதே என்னையும் விட்டுருவாருன்னு நினைக்கிறேன் அடுத்ததா திருப்பத்தில்.
மக்களே, மீனை பிடிச்சிட்டு சமைக்க போகிற இடத்துக்கு போகிறதுக்கே 1 கிலோமீட்டர் நடக்கிற மாட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவுரி பிடிக்க தண்ணிக்குள்ளே கழுத்தளவு தண்ணியில் போகிறது இதாக தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்க, நீங்கள் பிடிக்கிற மாதிரினா கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இப்படி தான் எப்பயுமே பிடிப்பீங்களா?
கண்டிப்பாக எப்பவுமே இப்படி தான் முடிப்போம். ஏன்னா இந்த ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு அந்த கருவேல மரம், அந்த முள்ளுவேலி மரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும்.
ஓ, அதுக்குள்ளே வந்து
அதனால் நம்ம கண்டிப்பாக 90% வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி, நடு தண்ணியில் இறங்கி தான் நம்ம காஸ்டிங் பண்ணணும்.
மீனை பிடிக்கணும்.
பண்ணுனா தான் மீன், இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம், பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
மக்களே, உண்மையாகவே இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஓடுற தண்ணி. பொதுவாக ஓடுற ரொம்ப வேகமாக ஓடுற தண்ணியில் அவுரியை நம்மளால் பிடிக்க முடியாது. அதுவும் பெரிய சைஸ்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இடம் எல்லாத்துக்கும் ஒரு விதி விலக்கு. ரொம்ப வேகமாக ஓடுற தண்ணி, ஆழம் கம்மியான தண்ணி, 2 பக்கம் முள், அது பார்த்தீங்கன்னா கருவமலை முள் அதுக்குள்ளே உட்காந்துருக்கு. இந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக அண்ணா கூட சேர்ந்து இன்னொரு வீடியோ எடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனோட வாயில் எப்படி ஃப்ராக் கவுதுங்கிற முதற்கொண்டு முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோ குவாலிட்டி எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, இப்போ போய் சமைக்கலாம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. எல்லாருமே சரியான பசி. காலைல பிடிச்ச மீனை வேறு நான் கொண்டே விட்டுட்டேன். அதனால என் மேலே கோவத்தில் இருக்காங்க. இப்போ எங்கிட்ட 2 விரால் மீன் இருக்குது, அதை தான் சமைக்க போகிறோம்.
மக்களே, அவுரி மீன் மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு மக்களே. நேரமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறதா வேலை. என்ன ஒரு கொடுமை கஷ்டம்னா இன்றைக்கி ரொம்ப சின்னதாக விழுந்துருச்சு மக்களே. பெருசாக ரிலீஸ் பண்ணிட்டோம், சின்னதாக விழுந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி நான் தலைவரை எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிற மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்
கதிர்னா நீங்கள் பிடிச்சதுல ஏதாவது சின்ன மீன் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
கதிர்னா பார்த்தீங்கன்னா பல்காக பிடிப்பார். 4 கிலோ 5 கிலோலாம் நார்மலாக பிடிக்கிற சைஸு.
இன்றைக்கி நேரம் மக்களே.
அரை கிலோ 1 கிலோ. ஆனால் உண்மையாக மக்களே, நாங்கள் எதிர்பார்க்கல இத்த சோழெல்லாம் அவுரி கிடைக்கணும். எனக்கு இதெல்லாம் பெருசு தான். இதில் ஒரு அவுரி நான் பிடிச்சது. எதுனா நான் பிடிச்சது?
இதுதான், இது இது
அண்ணா அதான் நான் பிடிச்சேன், பெருசாக இருக்குது.
அதுதான் இதுதான் எல்லாமே நீங்கள் தான் பிடிச்சிங்க.
ஏமாத்துறீங்களா உங்களை? தாடி பிடிச்ச மீனை வேற உள்ளே விட்டேன், அந்த ஆள் வேற வந்து பங்கு கேட்பான். இப்போ நம்ம இதை வேகமாக சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு ஒரு இடத்து.
டைம் ஆயிடுச்சு மக்களே.
ஆமாம்,
நியாயமா அவனை சொல்லியே பார்க்கலாம். அநியாயமா இது சதி பண்றியா வேணுக்குன்னு?
அது எல்லாம் கிடையாது, கேட்ச் ஆன் ரிலீஸ் பண்ணணும்.
ஆ கேச்ச அதுக்கு ஏன் மீன் தான் கிடச்சிச்சா?
ஆமாம், திருப்புடா.
ஆ
நண்பர்களே, நிறைய மீன் பிடிச்சிங்கன்னா அதை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும், நிறைய மீன் பெருகும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மீனை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணாமல் பக்கத்தில் வேணாவது பிடிச்சாங்கன்னா அதை எடுத்து கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுங்கள்.
மக்களே இதெல்லாம் நியாயமே இல்லை மக்களே. பார்த்தீங்கன்னா 2 மீன் மக்களே, சின்ன மீனும் அது விட்டாப்புல சரி, சின்ன மீன் தான் விட்டாப்புல சரி, 2 கிலோ இருக்கும் மக்களே. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு வச்சேன், அதை தூக்கி அப்படியே கொண்டு போய் விட்டாங்க. இப்போ என்னன்னா அரை கிலோ மீனை சமைக்கிறாங்க. இது நியாயமா? வாங்க மக்களே, அந்த மீனை பிடிச்சி உள்ளே விடுறோம். ஏ என்னையா பண்ணுறீங்க?
வெட்டி கிளீனே பண்ணியாச்சு, விட்றாராமா.
தம்பி இந்தா கொண்டே விட்டுட்டு வா. இதான் மிச்சம் மீதி.
நீ சிறுமுக வருவே இல்லை, பிடிப்பே இல்லை,
நான் சிறும இனிமே வரமாட்டேன்ல,
பார்த்துருவோம்ல,
நான் இனிமே இவங்க கூட தான் மீன் பிடிக்க வருவேன்.
பார்த்துருவோம் பார்த்துருவோம் மக்களே.
மக்களே, இப்போ அந்த மீனை க்ளீன் பண்ண போகிறோம். பலகை இது வந்து பார்த்தீங்கன்னா
மக்களே இது உருட்டு மக்களே.
ஏங்க 850 ரூபாய்ங்க இந்த பலகை தெரியுமா? ஜப்பான்ல எல்லாம் இதான் இது பண்ணுறாங்க.
ஆமா மக்களே, நீங்களும் ஜப்பான் போய் வாங்கிட்டு வந்துருங்க மக்களே.
செம்ம பலகை இது, சூப்பரான பலகை. 850 ரூபா. நான் வச்சிருக்கிற கத்தி அந்த கத்தி 450 ரூபா. இது எவ்வளோ ப்ரோ?
1200.
1200. பரவாயில்ல, அப்போ இது நல்லா வெட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஷார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா மக்களே, கத்தி ஷார்ப் பண்ணுறது. இது வந்து நான் அமேசானில் வாங்கினேன். இப்படி 4 இழுப்பு இழுத்துட்டு வெட்டுனீங்கன்னா அப்படியே பூ மாதிரி எரியும். பார்த்தீங்களா மக்களே?
மக்களே பாருங்க, உசுரோட இருக்குது, துடிக்க துடிக்க கொள்றாரு ஒரு ஜீவனை.
பார்த்தீங்களா மக்களே? கத்தி சூப்பராக இருக்கு மக்களே, செம்ம ஷார்ப்பு.
என்ன லைட் ஆனாவுல?
யாருண்ணா வெட்டினதெல்லாம்? என்ன தாடி இத்தனை நாள் ஒரு நாள் இப்படி வெட்டி கொடுத்ததில்ல எனக்கு.
இந்த மாதிரி கத்தி, இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தி, இந்த மாதிரி ஷார்ப் பண்ணுறதுக்குன்னு ஒரு எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாதாயா வெட்டுவாங்க.
மக்களே இங்க பாருங்க, துண்டு ஒண்ணு ஒண்ணு அல்வா துண்டுங்கிற மாதிரி இருக்கு.
சொல்லு பார்க்கலாம். நான் கேட்குறேன், அது அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு பாரு. கத்தியை பார்த்தியா? எத்தா சோடு இருக்கு.
என்னடா இது கத்தி தீட்டுற ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க?
கத்தி தீட்டு இருக்கு. அந்த கத்தியை பார்த்தியா?
ஏ இங்கே பாரு சாப்போடு.
சாப் போர்டு. நீ இந்த பாரி தண்ணியை ஊற்றி கழுவு, தேய், இதுல வெட்டு. எப்படியா வெட்டுவாங்க?
மக்களே, நான் டீமை மாற்ற போறேன், நான் உங்க டீம்ல சேர போறேன்.
இது வந்து இந்த ஜிலேபி வயிற்று.
ஆனா உங்களுக்கு என்ன மீன் இருக்கிறதுலே ரொம்ப பிடிக்கும் சாப்பிட?
எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் வந்து
ஆனஸ்டா சொல்லுங்க.
பஞ்சலை.
உண்மையாவா?
உண்மையிலுமே பஞ்சலை மீன் பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த இது
பஞ்சரைங்களா அரைஞ்சாங்களா?
பஞ்சலை.
மக்களே இங்கே பாருங்க, இப்படி தான் மீனை கழுவுறாங்க. ரொம்ப ஈஸியான முறையை. அண்ணன் பார்த்தீங்கன்னா கட் பண்ண எல்லா மீனையும் சிக்கன் போல போட்டு அப்படியே தண்ணியில் வேகமாக அலாசுறாரு. இப்படி அலாசுறதுனால எல்லா மீனும் அப்படியே க்ளீன் ஆகிடுது. ஆனால் இங்கே இருக்க திருப்பி காட்டுங்கண்ணா, இங்கே பாருங்க, சக்க சக்க சக்கன்னு.
போட்டு அலசிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும். இது எதுக்காக பண்ணுறதுன்னா, 1 2 அந்த செதில் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் போயிடும், மீனும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும்.
மக்களே, இப்போ நம்ம மீன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்ட ஃபினிஷிங் போய்கிட்டு இருக்கு. அண்ணா கழுவுனாரு, இப்போ ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா இங்கே கழுவி வச்சிட்ருக்காரு. மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா தரமாக ரெடி ஆகிட்டுருக்கு. துண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அல்வா துண்டு மாதிரி இருக்குது. அருமை அருமை.
கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே சரி. பவர் பேங்க் வச்சுருந்தாங்க,
மக்களே, meen varuval ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தரமான மீன் மசாலா. இது என்னென்ன சத்தி மசாலாவா, ஆச்சி மசாலாவா, ஜேபியா?
சத்தி சத்தி சத்தி.
மக்களே, இன்னைக்கு சத்தி மசாலாவோட வறுவல், ஜேபி மசாலா கிடைக்கல.
ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொன்று தான், என்ன பண்ணுறது?
மக்களே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இருக்கோம். meen varuval மசாலா, இஞ்சி பூண்டு, உப்பு மட்டும் போட்டிருக்கோம். இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக வறக்க போகிறோம், கடை ஸ்டைலில்.
இதேதையா டெய்லி சொல்லிட்டு இருக்க, வேற ஏதாவது வித்தியாசமாக மசாலா போட்டு ஏதோ வறுத்து கிறுத்து கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா வந்து எப்போ என்னை பார்த்தாலேருந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பார்த்து உப்பு மிளகாத்தூள்.
கெட்டணம் பிடிச்ச வஞ்சத்தை கக்குறான் பாருங்க மக்களே.
ஹலோ சொல்லுங்க, கூப்பிட்டுருந்தீங்க. போகிறோம்.
இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மசாலா பரட்டிகிட்டு இருக்காரு அண்ணே.
சரி சரி சரி.
மக்களே, இதான் அவுரி மீனோட மண்டை. நல்லா முரட்டை அவுரி மீன்.
கடிக்குதியா கடிக்குதியா கடிச்சிருச்சியா?
கட்டிக்கும் ஒன்று. இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு வச்சாச்சு. நான் எடுத்து அடுக்கணா.
இது நம்ம கேட்கலாம்,
வச்சிடலாமா?
வச்சுவிடு வச்சுவிடு, சட்டி உடச்சிடாத. மக்களே, சுட சுட கோல்டு வினரை ஊற்றிட்டு இருக்கோம் ஒரு காட்டு பகுதியில் உட்காந்து.
பிரிக்கலாம்.
மக்களே, மீன் ரெடி ஆயிடுச்சு. விரால் மீன் வெந்து விட்டது.
அதுக்குள்ளே ஒரு கோட்டா முடிஞ்சுண்ணா அவருக்கு.
எடு எடு, டேஸ்ட்டு பார்க்குறேன்னு ஆல்ரெடி உள்ளே போயிட்டுருக்கு.
பாருண்ணா டேஸ்ட்.
காற்று வேற.
தம்பி, என்ன பண்ணிகிட்ருக்க?
ரெண்டாவது ரவுண்டு டேஸ்ட் பார்க்குறேன்.
ரெண்டா. மக்களே, இப்போ பிரகாசனா செக் பண்ண போகிறாரு. ஆல்ரெடி அவரே ஒரு கடைக்காரர் தான், meen varuval கடை. அவர் டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ ஆசிக்க பொழக்க போகிறாரு.
ஏன் காற்றடிக்கிற இடத்துல கூப்பிட்டு வந்துட்டு
அண்ணா ஓகேவா?
தரமாக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்கு.
அண்ணா, அவுரி மீன் டேஸ்ட் எப்படின்னா இருக்கும்? மக்களுக்கு கொஞ்சம் அதை சொல்லுங்கள்.
உயிர் மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேக் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், முள்ளே இருக்காது,
என்ன பொசுக்குன்னு கேக்குன்ட்டாரு, இனிக்குமாண்ணே?
நிற்காது, சாப்பிட சாப்பிட உள்ளே போயிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி சமைச்சீங்கனாலும் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. 10 அடியில் 4.
என்ன நல்லா இருக்குங்கிறீங்க
ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம டீமோட கேப்டன் கதிர் சாப்பிட போறாரு. கதிர் பாய்.
நீங்கள். என்ன
அண்ணே, புல்லா எடுத்துக்கண்ணே, என்ன கொறிச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க நான் என்னமோ நினச்சேன், ஆனால் ஆசிக் ப்ரோ வெறித்தனம் காட்டிட்டாரு.
இப்படியே சொல்லி சொல்லி தான் உசுப்பேத்துறீங்க,
யா
சத்தியமா நல்லா இருக்குதுங்க.
வேகாத மீனெல்லாம் கொடுக்குறீங்க.
உண்மையாவா? ஒரு பீஸ் எடுத்து நல்லா கடிங்க, நான் அப்பதான் நம்புவேன்.
அது அந்த மசாலா
அல்வா துண்டா கதிர்னா உண்மையா ரியாக்ஷனா?
வாயில வச்சாலே போயிருச்சுங்க உள்ள. ஏங்க
கூமாப்பட்டி வரட்டுமா?
கோமா பண்ணிலாம் போயிடாதீங்க. அவுரி மீனுங்க. ஐயோ
சர்பத்து மாதிரி இருக்குதுங்க. அவுரி மீன் சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க.
ஆமா மக்களே, உங்க லவ் ஃபெயில்னா அவுரி மீன் சாப்பிட அண்ணன் கடைக்கு போங்க.
ஆமாங்க,
அண்ணன் கடை பேருடா.
நல்லா இருக்குதுண்ணா.
சாரல் கல்மீன் கடை,
ஆமாம்,
நான் வீட்டில் மட்டும் இப்படி வந்ததில்ல.
நொய்யல் குறுக்கு சாலை.
அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி இந்த காட்டுக்குள்ள
அண்ணா, நான் வீட்டில் சமைச்சா இப்படி வராதுண்ணா.
சமைச்சு சாப்பிட்றப்ப, ஆமாம், எங்கள் வீட்லேயும் சாப்பிட சமைச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் டேஸ்ட் வரல.
அது மதியத்துலேருந்து பட்னியாக கிடந்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக தெரியும்.
சரி அண்ணா உண்மையை சொல்லுண்ணே.
சத்தியமா எங்கள் வீட்டில் வாரத்தில் 3 நாள் சமைப்பேன், இந்த மாதிரி டேஸ்ட் வந்ததே இல்லைங்க.
இப்படியெல்லாம் பொய் சொல்லாதீங்க.
சத்தியமா நல்லா இருக்குது.
ஏங்க இப்படியெல்லாம் பொய் சொல்றீங்க? நான் சமைக்க எனக்கு தாங்க தெரியும் கேவலமா இருக்கும்னு.
இல்லைங்க, இதுக்காக சொல்ல, கண்டென்ட்டுக்காகலாம் சொல்ல, உண்மையிலுமே சூப்பராக இருக்குது,
நான் உண்மையாலுமே சொல்கிறேன். உங்கள் டீம் மாறிட்டேங்க.
நான் காட்டுங்கண்ணா.
அடிப்பொலியாக இருக்குது. அடாடாடாடாடா, அம்மா
இங்க என்ன ஊத்துது,
என்னையாவது வெண்ணையாவது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
கதிர்னா நீ கடின என்னென்ன புளிஞ்சுக்கிட்டு இருக்க?
என்னையா வருதுங்க,
படையை அமுக்குவாங்க இல்லை, அந்த மாதிரி அமுக்கி விடுனே.
சான்ஸே இல்லை.
அல்வா துண்டு தான்.
Super top match.
ஆஷிக்ண்ணா சீக்கிரம் வருண்ணா.
சொல்லணா சாப்பிட்ணாங்க.
மக்களே எங்களோட வறுவல் போயிட்டு இருக்கு நைட்டு நேரத்தில். இங்கே பாருங்க, 2 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் கேமராமேனுக்கு கொடுத்துருக்கோம் முன்னாடியே ஃபஸ்ட்டு பங்கு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கேமராமேன் இங்கே பாருங்க, தூள்.
என்னது நல்லா இருக்குதுண்ணா? நான் சாப்பிட்டேன்.
அதெல்லாம் பெரிய மீன் தான் சாப்பிட்டேன், இந்த அளவு டேஸ்ட் வரல.
நானும் இன்னைக்கு தான் சாப்பிட்டேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
சத்தியமாக நான் ஒரு நாள் கூட பெரிய மீன்லாம் சின்ன மீன்லாம் தின்னதே இல்லைங்க.
சின்ன மீனா இந்த 1 கிலோவே சின்னம்மா?
ஒரு 2 கிலோவே தின்னதான்.
பாவிலா கேட்டுக்குங்க மக்களே, 2 கிலோ அவுரி மீனே சின்ன மீனா?
அதுவும் பிடிச்சி பழகிருச்சு, நாங்களும் தின்னு பழகிட்டோம்.
மேக்ஸிமம் பெரிய மீன் சமைக்க மாட்டோம்.
ஆனால் வச்சு செஞ்சு விட்டாங்க இன்னைக்கு. பெரிய மீனை விட்டுட்டு 1 கிலோ மீனை பிடிச்சி சாப்பிட வச்சிட்டாங்க. அதுக்கு அலைஞ்ச அலைஞ்சா ஐயோ ஐயோ ஐயோ. இன்னைக்கு எங்கே நேரமாக என்னமோ எங்கேயுமே மீன் எடுக்கல. கடைசியாக எங்கள் ஊர் காப்பாற்றி. என்ன மிதக்கிறது மிதப்பியாட்டக்குது அப்படியே.
ஒன்றும் பேச்சு வரல. நல்லா இருக்குதுடா, சூப்பராக இருக்குதுடா.
மக்களே, இவங்க தான் நம்மளோட புது டீம்மேட்ஸு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா, இவர் பேர் பிரகாஷ், அவர் பேர் பார்த்தீங்கன்னா கதிர். வருங்கால ஆங்கிலர், டாப் லெவல் ஆங்கிலராக வர்றதுக்கு போகிறாரு.
கதிரேசவன். ஐயோ, அந்த குசு உண்டு.
அப்படிலாம் இல்லைங்க, அண்ணனோட சிஷ்ய பிள்ளைகள் எல்லாம்
இவர் பார்த்தீங்கன்னா meen varuval கடை. இந்த ஆள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தாடி சோக்கரு.
நான் ஒரு டூப்ளிகேட் ஆங்கலை.
ஆமாம், ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல்காரன் சொல்லி என்னை ஏமாத்துறான். மக்களே, இன்னைக்கு உண்மையாகவே நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த நாள் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. டஃப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜாலி தான் மக்களே. ஒரு புது அனுபவம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். காட்டுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட 9 மணி ஆக போகுது. காலையில் 9 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நடு காட்டில் உட்காந்து சமைச்சிட்ருக்கோம். எல்லாம் புது டீம்மேட்ஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு மக்களே. மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, அப்போ தான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறான வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். மக்களே, விரால் மீனை வறுத்தாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாங்க.
அவுரி மீனியா?
ஆமாம், அவுரி மீன் எல்லாரும் அவங்கவுங்க பங்கை சாப்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு பெரிய பீஸாக கொடுத்துருக்காங்க. எதை எடுத்து கடிக்கிறேன்னே தெரில. நல்லா ஜம்முன்னு இருக்கு. 1 கிலோ அவுரி நமக்கு பெருசு, அவங்கெல்லாம் குட்டிங்கிறாங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க இவ்வளோ பெரிய துண்டு மீனை பார்த்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஏ போன வாரையே திண்ட.
நான் சாப்பிட போகிறேன்.
போடு போடே, அடிபொலியா? பொய் சொல்லாத.
படு கேவலமாக இருந்தாலும் சமைச்சு தொலை வேணாம்னா கேட்குறீங்களா? நானும் சொல்கிறேன் வேணாம் வராதுன்னு சொன்னா வந்து இங்கே வரு சட்டியில் வறுக்கிறேன்னு அங்கே உட்காந்துக்கிறான்.
ஒரு பீஸ் கொடுத்தாங்களாமாக்கா கேளுங்க. நான் சாப்பிட்றதுக்கு ஒரு பீஸ் கொடுத்தாங்களா? ஆ,
நல்லாவே இல்லை, நீ சாப்பிடாத.
அதனால தான் சாப்பிடல.
மகளே, உண்மையாக சூப்பராக இருக்கு.
ஆனால் ஒன்று ஒன்று உண்மை சொல்லி ஆகணும், எனக்கு மீன் தீங்க பிடிக்காது.
வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
உண்மையாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு மக்களே. இந்த நாள் நாங்கள் எதிர்பார்த்ததோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ணா என்ஜாய் பண்ணியா?
நான் என்ஜாய் பண்ணேன்ப்பா. நான் மீன் பிடிக்கிறதுனாலே அங்கே என்ஜாய் பண்ணுவேன்.
பிடிச்சிச்சா அண்ணா?
மொதல் மீன் விட்டு பிடிச்ச, ஆனால் எனக்கு வருத்தம் என்னன்னு தெரியுமா? என் மீனை விட்டது தான்.
உன்னை யாரு கேட்கல மக்களே, இந்த ஆளை ஒதுக்கிருங்க.
என் மீனை எதுக்கு விடணுங்கிற.
அண்ணா கதிர்னா பிரகாசனா, இந்த நாள் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக போச்சு உண்மையிலுமே.
சூப்பராக போச்சு. டைம் போனதே தெரியல.
ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா
எங்களுக்கும் அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை பிடிச்சோம், அண்ணனுக்கு காமிச்சோம், அவ்வளோதான்.
மக்களே? உண்மையாக நல்லா என்ஜாய் பண்ணோம்.
இந்த மீன் சாப்பிடுவோம்.
அவங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க மீன் பிடிக்க அவங்க ஊருக்கு. ஆனால் நான் எதிர்பார்க்கல, என்னையவே மிரட்டி விட்டாங்க. அப்படி ஒரு களம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த களம் ரொம்ப புதுசு. ரெண்டாவது நான் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது மக்களே. கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இதே ஊரில் பெரிய மீனை பிடிக்கிறோம். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து தரமான ஒரு அல்ட்ரா ரைட் இறக்குறோம்.
ஆமாம், அடுத்து ஒரு அல்ட்ரா லைட் வீடியோ இருக்குது, அது உங்கள் ஊர்லேயே இருக்குது. அடுத்து ஒரு பெரிய வரால் நிறைய வீடியோ இருக்குது மக்களே. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திக்கலாம்.
ஏன்னா நம்ம ஏரியா பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்கு மக்களே. பாய் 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 மக்களே.
பாய் பாய் மக்களே.